Hello எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். ரெகுலர் அப்டேட் வீடியோஸ்லாம் வந்து கண்டினியூஸாக நான் கொடுக்கல இந்த ப்ரைடல் ஒர்க்குக்காக. ஸோ நம்ம ஃப்ரீ ஆகிட்டு கண்டிப்பாக பண்ணலாம். மார்னிங் பார்த்தீங்கன்னா முதல் நாள் போட்டிருந்த கோலம்லாம் தான் இருந்துச்சு. ஸோ எப்போவுமே அந்த குருவி சவுண்ட் அதோட பாசிட்டிவ் வைப் தான் நம்ம ஸ்டார்ட் ஆகுறது. அதுக்கு முன்னாடி நான் வந்து முருகன் ஃபோட்டோவில் வந்து பார்த்துடுறது. ஏன்னா நமக்கு எந்த நடந்தாலும் அந்த கடவுள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்கள பார்த்துட்டு நம்ம போகும்போது எல்லாமே ஒரு ஹாப்பியாக பாசிட்டிவ் வைப் மட்டும்தான் கிடைக்கும். நமக்கு நெகட்டிவ் தாட்ஸோ இல்லை நெகட்டிவாக எதுவுமே நம்மளை நெருங்காது அப்படிங்கிறது வந்து என்னோட ஒரு மைண்ட் செட்டு. ஸோ இந்த கோலம் தான் நான் செட் போட்டிருக்கிறது. இது மாதிரி புள்ளி வச்ச கோலம் அப்படின்னு வச்சுக்கோங்க, எனக்கு ப்ராப்ளமே கிடையாது. அப்படியே மனப்பாடம் பண்ணி மக்கப் பண்ணி நம்ம எக்ஸாம் எழுதுகிற மாதிரி அப்படியே போட்டுருவேன். நம்ம இந்த ஃப்ரீ ஹேண்ட் போடுறது தான் வந்து என்னென்னா அப்பப்போ ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு விதமாக வரும். ஸோ அதுவுமே நம்ம வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுல நான் காமிச்சிருப்பேன். வீடியோவோட ஆரம்பத்திலேயே ஒரு விஷயத்தை பற்றி நான் சொல்லிடுறேன். நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண எல்லாருக்குமே thanks. எல்லாருமே லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக ஹைப் வந்திருக்கு, அது எதுக்காக அப்படின்னா நிறைய பேர்ட்டு வந்து நம்மளோட சேனலை கொண்டு ரீச் பண்ண விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்சதுன்னா லைக் போட்டுட்டு ஹைப்பும் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து பர்த்டே ஆனிவர்சரி விஷஸ் வந்து வேணும் சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கீழே வந்து அவங்களோட நேமோட சொல்லி போட்டுருங்க. டேட்டுமே மென்ஷன் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக நம்ம வீடியோவில் வந்து அதை ஷேர் பண்ணிடலாம். ஸோ மார்னிங் அப்படியே பார்த்தாச்சு. ஸோ நல்லா தான் இருந்துச்சு, இந்த டேவை அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு. இப்போலாம் நிறைய நெகட்டிவாக நம்ம மைண்டு வந்து செட் ஆகும் போதெல்லாம் நானே மா பாசிட்டிவாக மாற்றிக்கிறது. நம்மளை நம்மளே பிஸியாக வச்சுக்கிட்டோம்னாலுமே நமக்கு நேரம் போகிறதே தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி, அடுத்த மாதம் புரட்டாசி, ரொம்ப நாள் இல்லை. ஸோ வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவாங்க. இங்கெல்லாம் ஃபுல்லாக வீடெல்லாம் தொடச்சி ஒட்டடெல்லாம் அடிச்சுட்டு அந்த பெருமாளுக்காக வந்து செய்வாங்க. ஸோ அதுக்காக மேலே இருக்கிற பாத்திரம்லாம் கீழே வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபில்டர் காஃபிக்காக அப்பப்போ வாங்குறது. அப்பப்போ அங்கங்கே ஏதாவது பார்த்துட்டு ஆசையாக இருக்குன்னு வாங்குறது. வந்து அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரம் ஒரு மாதம் வரைக்கும் ஓடும். அப்புறம் தூக்கி திரும்பி இதே மாதிரி எல்லா திங்ஸோட சேர்த்து எடுத்து வச்சுருவோம். அகைன் வந்து நம்ம இந்த மாதிரி புரட்டாசிக்கு க்ளீன் பண்ணும் போது பார்த்து ஆசைப்பட்டு அகைன் ஒரு ஒன் வீக் ஓடும், திருப்பி அழுப்புப்பட்டுட்டு எடுத்து வச்சிருவோம். இதை தாண்டி சின்ன வயசுலலாம் நாங்கள் பண்ணும் போதெல்லாம் இன்னும் காமெடியாக இருக்கும். புது புது பிளேட்டெல்லாம் வந்து அப்போ எடுத்துட்டு நானும் என் தம்பியும் வந்து யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை விட்டுருவோம், ஆட்டோமேட்டிக்காக மேலே போயிடும். இப்படியேவே தான் நடந்துட்டு இருக்கும். பரணையில் போட்டுருவாங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஷர்விக்கு ஸ்கூலுக்கு வந்து வந்து சாத்துக்குடி ஜூஸ் வந்து கொடுத்து விட்டேன். இது வந்து நேற்று அந்த பழக்கடையில் நம்ம வண்டி வந்துச்சு இல்லையா, ஸோ அதை காமிச்சிருந்தேன் நம்ம விளாக்ல. ஸோ அங்கே வாங்கியிருந்தது தான். ஒரு டூ டேஸ் ஆயிடுச்சு, ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஸோ ட்ராகன் ஃப்ரூட் கேட்டு கிடைக்குது இல்லையா, ஸோ இதெல்லாம் வந்து அப்பப்போ வாங்கி கொடுக்குறது தான். ரெகுலராக வந்து இதை பழக்கப்படுத்த மாட்டேன். ஏன்னா நமக்கு இது தாண்டி நிறைய ஃப்ரூட்ஸ் வந்து இருக்குது. சாப்பிட்றதுக்கு ப்ரைஸ் கம்மியாகவும் இருக்குது, ஹெல்த்துக்கும் நல்லாயிருக்கும். எப்பயுமே நம்ம ரொம்ப ஹைஃபையாக தான் வாங்கணும் அப்படின்லாம் நம்ம பழக்கவே படுத்தக்கூடாது. ஸோ இருக்கும் போது ஓகே, இல்லைன்னா அதுதானே கஷ்டமாயிடும். ஃப்ளேவர்லெஸ் ஜெல்லி மாதிரி இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ எனக்கு தெரியல, இந்த மாதிரி ஃப்ரூட்லாம் எனக்கு பிடிக்கல.
அவளுக்கு ஓகே. ஸோ நான் அதை கட் பண்ணி மட்டும் கொடுத்துட்டேன். ஆதவுக்கு இதை டேஸ்ட் பண்ண கொடுத்தா அவனுக்கும் சுத்தமாக பிடிக்கல போல. பார்த்துட்டு அவள் ஆப்பிளில் ஹனி ஊற்றி கொடு, பனானால ஹனி ஊற்றி கொடு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தா. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணிடுவேன். ஏன்னா நம் நமக்கு நிறைய ஹனி வந்து ஒரிஜினலானே தெரிய மாட்டேங்குது மார்க்கெட்டில் இருக்கிறது. ஸோ எதுக்கு வேஸ்ட்டாக சக்கரை பாவு அப்படின்னு தான் எனக்கு தோணும். இதெல்லாம் என்ன நடக்குது அப்படின்னா, நமக்கு புரட்டாசி மாதங்கிறதுனால ஒவ்வொரு செக்ஷனாக க்ளீன் ஆகிட்டு இருக்கு. மேலே உள்ள திங்ஸ் எல்லாம் இறக்கி இறக்கி ஃபஸ்ட்டு க்ளீன் ஆகிட்டு இருந்துச்சு. அடுத்து வந்து இந்த மாதிரி பொம்மை இதெல்லாம் வந்து இறக்கி அதையும் க்ளீன் பண்ணி தொடச்சி வச்சிருவாங்க. இது மாதிரி ஒவ்வொரு பார்ட்டாக க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு ஒரு ரூமில் மட்டும் ஒட்டடை தட்டிட்டு அந்த ரூமில் வச்சு அடைச்சிடுவாங்க. அதுக்கடுத்து ஃபுல்லாக திரும்பி அகைன் நாங்கள் எங்கெங்கே இருந்துச்சோ அங்கே அடுக்கி வைக்கணும். இதெல்லாம் நடக்கிறதுக்குள்ளே புரட்டாசி பிறந்து அந்த சனிக்கிழமையும் வந்துடும். எல்லா புரட்டாசிக்கும் சரி, இதே மாதிரி வந்து அந்த தை மாதமும் சரி, ஃபுல்லாக க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி அந்த சாம்பார் சாதம் பொங்கலுக்காக ஃபுல்லாக நாங்கள் வந்து ஒரு ஒன் வீக்குக்கு மேலே வந்து உழைக்க வேண்டியதாக இருக்குது. இது மாதிரி எத்தனை பேர் வீட்டில் நடக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஷர்வி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரெடி ஆகிட்டா. நேத்தி வந்து டியூஷனில் வச்ச பேகு சைக்கிளில் அப்படியே இருந்துச்சு. வந்து இன்னைக்கு அவள் ரிவைஸ் எதுவும் பண்ணலை. ஸோ வந்து டயர்டாகி படுத்துட்டா. ஸோ நானுமே விட்டுட்டேன். அதனால அந்த பேக் அப்படியே இருந்துச்சு. நானும் அதை எடுத்து வச்சிருக்கலாம். ஸோ நானுமே விட்டாச்சு. ஸ்கூலுக்கு அவளும் கிளம்பி பாய் காமிச்சிட்டு இருக்காங்க. யார் ரொம்ப சேட் ஆகுறது அப்படின்னா ஆதவ் தான். அவனுக்கு என்னன்னா பேக்லாம் மாட்டிட்டு எங்கேயோ போறாங்களே அப்படின்னு. இன்னும் ஒரு டூ இயர்க்கு அப்புறம் தான் அழுதுட்டு போக போறானா சிரிச்சுட்டு போக போறானான்னு தெரியும். நான் ஒரு வீடியோவில் கேட்டிருந்தேன், லாங் வீடியோ உங்களுக்கு ஓகேவா, இல்லை வந்து கொஞ்சம் வந்து குட்டி குட்டியாக நம்ம இதுக்கு முன்னாடிலாம் போட்டிருக்க வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மினிட்ஸ் செவன் மினிட்ஸ் தான் இருக்கும். இப்போ தான் வந்து லாங் வீடியோ வந்து நான் போடுறேன். பதினாலு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி போட்டுட்ருக்கேன். ஸோ எது உங்களுக்கு வந்து கம்ஃபர்ட்டாக இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஷார்ட் அண்ட் கிறிஸ்பியாக இருக்கிறது ஓகேவா, இல்லை லாங் வீடியோ ஓகேவா அப்படின்னு. ஏன்னா நிறைய வீடியோஸ் வந்து நான் செக் பண்ணி பார்க்குறது வந்து டியூரேஷன் வந்து வியூ பண்ணியிருக்கிறது வந்து லாங் வீடியோ தான். ஸோ இன்கேஸ் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இதுதான் பிடிச்சிருக்கு போல அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து இதுலேயே போயிட்டுருக்கேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்திருக்கிற ப்ரைடல் ஆர்டருக்கு நம்ம ப்ரைடுக்கு நம்ம வந்து சாரீ வந்து ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். மூணு சாரீ மொத்தம், என்கேஜ்மெண்ட்டுக்கு, பரிசத்துக்கு, முகூர்த்தத்துக்கு, இந்த மூணு சாரியும் தான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் கலரில் இருக்குது. அதுக்கு வந்து பார்டர் வந்து ஒரு மெரூன் கலர் கொடுத்துருந்தாங்க. ஒரு டபுள் ஷேடு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுவும் நைட்டில் வியர் பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப பள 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 பளன்னு நல்லா தக தகன்னு இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ இது என் கையை பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம மெஹந்தி போட்டுட்டு வந்தது வந்து நம்ம கையில் வந்து இது மாதிரி அப்ளை ஆகி அப்ளை ஆகி நல்லா செவந்திருந்துச்சு. ஸோ பிரைடோட கையிலையுமே நல்லா செவந்திருந்தது. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸ்டைன் நல்லா இருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் முடிஞ்சுது அப்படின்னா அவங்கள்ட்ட நான் வந்து அந்த பிக்சர் வாங்கிட்டு உங்களுக்கு நான் அடுத்தடுத்த விளாக்ல வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இதோட நெட் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் சம்திங் போட்டிருந்துச்சு. ஸோ இது ஆனந்தம், நம்ம ஆனந்தம் சில்க்ஸ் இருக்கு இல்லையா, சொன்னா நம்ம ஆனந்தம் சில்க்ஸ்னா எனக்கு என்னவோ ஆனந்தம் சில்க்ஸ்னாலே ரொம்ப கம்ஃபர்டபுளாக எல்லா கலெக்ஷனும் இருக்குங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவாக இருக்கும். ஸோ அதனால இந்த கடையில் பார்த்த உடனே ஓகே இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அங்கே தான் எடுத்திருக்காங்க. அதில் ஏதோ ஆஃபர்னு சொல்லி ஒரு த்ரீ தௌசண்ட் கம்மி பண்ணியிருக்காங்க. பதிமூணாயிரம் ரூபாயிலேருந்து பத்தாயிரம் ரூபாய் கிட்ட போட்டிருக்காங்க. ஆக்சுவல் ப்ரைஸாக கூட மேபி இருக்கலாம், சும்மா அடிச்சுட்டு போட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து ஃபுல்லாகவே வந்து பாடி பார்ட்டும் சரி, அதே மாதிரி அவங்களுக்கு அந்த பல்லு டிசைனும் சரி சேமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. பட் நல்லா நீங்கள் ஒத்து பார்த்தீங்கன்னா தான் அந்த கோல்டே சாரீ ஃபுல்லாகவே கோல்டாக இருக்கிறதுனால பெருசாக வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியல. இதில் வந்து ஒரு டபுள் ஷேடு, அந்த ஃபுல்லாகவே வந்து சாரீ ஃபுல்லாகவே ஒரு ரெட் ஷேடுன்னு சொல்ல முடியாது, ஒரு பீச் கலர் மாதிரி வந்து ஆட் ஆயிருந்துச்சு. ஸோ பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு இந்த சாரீ வந்து எனக்கு ரொம்ப, அவங்க சாரியில் மூணு சாரியில் இந்த சாரீ தான் எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு ரொம்பவே நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி கிளாத் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஷைனிங்காக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்டு நான் வந்து எனக்கு தேவையான மாதிரி நான் ப்ளீட்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் இதுக்கு முன்னாடி ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடியே நம்ம வந்து சாரீ வந்து பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணுற வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ என்னோட ப்ரைடல் பேக்கேஜில் வந்து ஒரு சில பேக்கேஜில் இது மாதிரி சாரீ வந்து பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணுறதுமே இன்க்ளூட்ஸ் ஆகிடும். ஸோ அவங்களாம் வந்து கொடுப்பாங்க. மற்றபடி வந்து வெளிலேருந்து கொடுக்குற கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப ரேர் தான். நான் எடுக்கிறதுமே ரொம்ப ரேர் தான். ஏன்னா நான் இன்னும் ப்ராப்பராக அதுக்கான மிஷின்ஸ் எதுவுமே வாங்கலை. அந்த அந்த சாரீ ட்ராப்பிங்க்கு, அந்த ஃபோல்டிங்க்குள்ள அந்த டேபிளாக இருக்கட்டும், அயனிங் டேபிளாக இருக்கட்டும், அயன் பாக்ஸாக இருக்கட்டும், ஸோ எல்லாமுமே வீட்டில் நான் இருக்கிறத வச்சு தான் பண்ணிகிட்ருக்கேன். நான் என்னோட அயன் பாக்ஸ் கூட இப்போ நான் காமிச்சிருப்பேன். அது வந்து என்னுடைய கோல போட்டியில் நான் வின் பண்ணி வாங்கினது. ஸோ நம்ம ஊரில் இந்த பொங்கல் அப்போல்லாம் கோல போட்டி நடக்கும் இல்லையா, ஸோ அதில் நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் எடுத்துட்டு அதே அயன் பாக்ஸ் வந்து ரெண்டு வருஷம் கண்டினியூவாக வாங்கினேன். ஸோ அந்த அயன் பாக்ஸ் தான் இது. ஸோ இதுதான் இப்போ வரைக்குமே என்னுடைய சாரீக்காக இருக்கட்டும், இது மாதிரி கஸ்டமர்ஸ்க்காக இருக்கட்டும், இல்லை வீட்டில் அயன் பண்ணுறதுக்குமே வந்து நம்ம அதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ நல்ல குவாலிட்டி எங்கள் ஊரில் தான் கொடுத்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. கிராம்ப்டன் தான். கோவிடோட இந்த கோலப்போட்டியெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ அதுக்கும் முன்னாடி நான் வாங்கினது இப்போ வரைக்குமே நல்லா உழைக்கிது பார்த்துக்கோங்க. நாங்கள் ரெகுலராகவே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பரிசம் சாரீ. இது வந்து ஒரு ப்ளூ, ஸ்கை ப்ளூ மாதிரி இருந்துச்சு வித் பிங்க் பார்டர். நல்லா இருக்கும் இந்த சாரியுமே. நான் இது பண்ணிட்டு இருக்கும் போதே ரோஷினி வந்து எனக்கு காஃபி கொடுத்தா. நான் வந்து ஒரு காஃபி அடிக்ட்டுன்னு சொல்லலாமா என்னன்னே எனக்கு தெரியல. ஏன்னா நான் இடையில கொஞ்சம் காஃபியே ஸ்டாப் பண்ணியிருந்தேன். இப்போ அகைன் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கிற மாதிரி இருக்கு. நான் திரு ஃபுல்லாகவே ஸ்டாப் பண்ணலைனாலும் அட்லீஸ்ட் மார்னிங்கோட ஸ்டாப் பண்ணிக்கலாங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. ஸோ இந்த சாரீ பரிசம் சாரீ சேம் ஆஸ் அதே மாதிரி நான் வந்து பாக்ஸ் ஃபோல்டிங் அவங்களுக்கே அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு மெஷர்மெண்ட் தெரியும் இல்லையா, சக் சக்குன்னு அப்படியே எடுத்து பண்ணிட வேண்டியது தான். ஸோ எதுவுமே நான் பண்ணி முடிச்சிட்டேன். இதுக்கு அடுத்து ஒரே ஒரு சாரீ மட்டும் தான் இருக்குது. இது மூணு சாரீ எனக்கு பண்ணுறது கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. அவங்க வந்து இதை வாங்குறதுக்குமே வர்றேன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நான் முதல் நாள் கல்யாணத்துக்கு முதல் நாள் வந்து இந்த சாரியெல்லாம் வந்து நான் ஃபோல்டு பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இவங்களுக்கு இந்த சாரியெல்லாம் நான் ஃபோல்டு பண்ணி வச்சுட்டு நான் பூ கட்டி வச்சுட்டு அகைன் நான் வந்துட்டு மேக்கப் வந்து ரெடியாகி போகணும். இந்த வீடியோ வந்து நான் எடுத்து ஒரு த்ரீ டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. நான் என்னோட ஒர்க்கை முடிச்சுட்டு வந்து தான் நான் வந்து உங்களுக்கு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா வந்து ரெகுலராக வீடியோ போட்டுட்டு இருக்கும்போது அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு ஒன் இயர் கிட்டலாம் வீடியோ போடாமலாம் இருந்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஆகக்கூடாது. நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுட்டு இருக்கோம். நம்மளை ஃபாலோ பண்ணுற சப்ஸ்கிரைபர்ஸ்னு ஒரு சில பேர் கண்டிப்பாக எனக்காக நான் போட்ட உடனே பார்க்கறதுக்கு ஒரு மூணு பேராவது இருக்கீங்க அப்படின்னா அந்த மூணு பேருக்காகவாவது நான் வீடியோ போட்டுகிட்டே தான் இருப்பேன். ஸோ அதுக்காக நான் வந்து வீடியோ வந்து இமீடியட்டாக நான் வந்து ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக போட்டுறணும்னு நினச்சேன் அன்றைக்கி நைட்டே. பட் எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்தது அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு ரெண்டு நாள் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து நிறைய நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி எடுத்து விடுவாங்க, அழகாக விழுகும். ஸோ அந்த மாதிரி பண்ணலான்னு பார்த்தா என்னடா இது அப்படின்னு அந்த ஒரு படத்தில் அந்த வடிவேல் காமெடியில பாயை இழுத்துட்டா சூனாப்பனா பாயை எடுத்துட்டா வரவே வராதுல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அகைன் அகைன் நான் பண்ணி பார்த்தேன், இது வரவே இல்லை. இது இந்த டைம் வேற ரோஷினியும் பக்கத்துல இருந்தோன்னு ஒரே சிரிப்பா போச்சு. இது வேற ஒரு பெரிய அவமானம் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அகைன் வந்து இது வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி வர்ற வரைக்கும் விடலை. வந்ததுக்கு அடுத்து தான் இது வந்து ஓகே வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி ஹாப்பி ஆகி நான் வந்து திரும்ப ஃப்ளீட் பண்ண ஆரம்பிச்சேன். எனக்கு என்னன்னா ஒரு விஷயம் அது ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டுனா ஓகே, பட் வந்து அது செய்யலைன்னா அது செய்யற வரைக்கும் நமக்கு அது ஒரு வெறியாவே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி மைண்ட் செட் எனக்கு. இது வந்து அவங்களோட முகூர்த்தம் saree forty six thousand something இருந்துச்சு. ஸோ இது மட்டும் அவங்க அந்த பட்டு சில்க்ஸ்லாம் இங்கே எடுப்பாங்கல்ல திருபுவனம், அங்கே வந்து எடுத்திருக்காங்க. பேலன்ஸ் எல்லாமே வந்து ஆனந்தம்ல எடுத்திருக்காங்க. இங்கே நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறைய டைம் சொல்லியிருக்கேன், கும்பகோணம் கும்பகோணம் சரௌண்டிங்ல நிறைய வந்து நெசவாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எங்கள் ஸ்ட்ரீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து நிறைய பேர் மார்னிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க. பாவு, அப்புறம் நூல், நெசவு நூல், பட்டு நூல் என்னென்னமோ சொல்லுவாங்க, எனக்கு சரியா தெரியல. ஸோ அது மாதிரி நிறைய பேர் இங்கேயே வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே இருந்தே திருபுவனம் நிறைய பட்டு கடைக்கெல்லாம் வந்து அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம ஒரு லோக்கல்ல எடுக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்களா, ஏதாவது அந்த புடவையில சாயம் போறதோ ஏதோ ஒரு இஷ்யூ ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்கள பார்க்கும்போது கஷ்டமா போயிடும்னு சொல்லி நல்ல குவாலிட்டியில தான் பண்ணி கொடுப்பாங்க. நிறைய சாரீ வந்து நாங்கள் லோக்கல்லே பட்டு புடவை வந்து எடுத்திருக்கோம். ஸோ லோக்கல் மீன் நம்ம ஊர்லேயே எடுத்திருக்கோம். எல்லாமே நல்ல குவாலிட்டியில தான் இருக்கு. திரும்ப திரும்ப நம்ம அவங்கள்ட்ட எடுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் நல்லபடியாக தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சாரீ வந்து நான் அருணோட மேரேஜ்க்கு, என் தம்பி மேரேஜ்க்கு வந்து வியர் பண்ணியிருந்த சாரீலாம் நாங்கள் இங்கேயே எடுத்த சாரீ தான். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா அங்கேக்கும் இங்கேக்கும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடாவது நமக்கு டிஃபர் ஆகும். நாங்கள் வந்து ப்ரைஸ்க்காக எடுக்கலைனாலும் நமக்கு தெரிஞ்சவங்க நல்லபடியாக இருக்கும் சாரீ, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் நாங்கள் எடுப்போம். ஸோ இதுக்கு கவரும் நான் போட்டு கொடுத்து விட்டுட்டேன். ஸோ அவங்க வாங்குறதுக்கு கடைக்கிட்ட வரேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால நான் ஷாப்க்கு போயிட்டு அங்கேருந்து இதெல்லாம் நான் எடுத்து கொடுத்து விட்டுட்டேன். இந்த கவர் போட்டு ஒரு பேக்ல வச்சு கொடுத்து விட்டுட்டேன். அவங்க ஆட்டோல வந்தாங்க. நான் அந்த பாக்ஸ் பில் எல்லாமே எப்பயுமே அவங்கள்ட்ட ரிட்டர்ன் பண்ணிடுவேன். இன்கேஸ் அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்து இருக்கலாம், தேவைப்படலாம். அதை போல் அந்த சில்க் மார்க் அந்த ஸ்டிக்கர் இருக்கும்ல, அதுவும் கொடுத்து விட்டுருவேன். ஸோ நான் வந்துட்டு பூவெல்லாம் கட்டி வச்சுட்டேன். ஈவினிங் அவங்களுக்கு எப்படின்னா மல்லிகை பூ தான் வந்து சுத்துற மாதிரி ஒரு மாடல் இருக்குல்ல, ஸோ அது கேட்டிருந்தாங்க. ஸோ அதுவுமே கட்டிட்டேன். இது எனக்கு கட்ட தெரியாது, மல்லிகைப்பூ பொதுவாக வந்து எனக்கு கட்டி அது பண்ண தெரியாது. இந்த மாலை கட்டு நம்ம பிரைடலுக்கு பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதுதான் எனக்கு தெரியும். ஏன்னா அதுதான் நம்ம கற்றுக்கிட்டோம். இது நமக்கு வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு பூ கட்டி பழக்கம் இல்லை, அம்மா தான் கட்டுவாங்க. ஸோ அதனால எனக்கு என்னவோ தெரியல, அது இன்னும் கட்ட வரல. இப்போ இப்போ தான் கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நம்ம போகிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து ஆலங்குடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், குருஸ்தலம். நம்ம கூட அந்த மெஹந்தி ஆர்ட் போடும் போது கூட நான் சொல்லியிருப்பேன். அங்கேயே தான் இருக்கு. அங்கேயே நம்ம போக போகிறோம். அவங்க வீட்டோட வழி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு ஆலமரம், அதுக்கு ஆப்போசிட்ல ரெண்டு பக்கமும் வயல், அதுல வந்து ஒரு ரோடு, அங்க வந்து ஒரு வீடு, அந்த மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்தது பார்க்க. நான் ரிட்டர்ன் போகும்போது கூட உங்களுக்கு வந்து நான் கிளிப் எடுத்திருக்கேன் பாருங்க. அப்பாவோட நான் பைக்ல தான் வந்தேன். ரெண்டு பக்கமும் கலர் கலர் லைட்டா அவங்க கட்டி விட்டுருந்தாங்க. ஸோ அதுல நம்ம நைட்ல பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு, மார்னிங் பார்க்கும்போது நல்லா பச்சை பசேல்னு ரெண்டு பக்கமும் அழகா இருந்துச்சு. ஸோ நான் அந்த மெஹந்தி வீடியோல கூட நான் ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ நான் என்னோட ஒர்க்கை முடிச்சுட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். அவங்க ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வேணும், எனக்கு என்கேஜ்மெண்ட் லுக் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு கேட்ட மாதிரி நான் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டு அவங்கள்ட்ட ரிவ்யூ கேட்டதுக்குமே ரொம்ப ஹாப்பி அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி மேரேஜ்க்கு வந்து கொஞ்சம் கிராண்டாக ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரிசப்ஷனுக்கும் நம்ம தான் வந்து பண்ணோம். அவங்கள்ட்ட ஒரு ஃபீட்பேக் கேட்டேன், சிஸ்டர் எனக்கு ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்க, நான் மாற்றி கொடுக்குறேன் அப்படின்னு. சிஸ்டர் ரெண்டு நாள் எனக்கு எப்படி பண்ணி கொடுத்தீங்களோ அதே போலவே பண்ணி கொடுங்க, எனக்கு அதில் எந்த சேஞ்சஸோ உங்களுக்கு சொல்கிறதுக்கு எதுவுமே எனக்கு இல்லை, எனக்கு எல்லாமே எனக்கு நான் எப்படி கேட்டேனோ அதே மாதிரி தான் பண்ணி கொடுத்துருக்கீங்க அப்படின்னாங்க. ஸோ இதை விட ஒரு பெரிய ஹாப்பி இல்லை இல்லை நமக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த ஞானபுரீஸ்வரர் கோவில் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். பெரிய ஒரு ஆஞ்சநேயர் சிலை வச்சு கோவில் கட்டினாங்க. அதாவது சிலையை வச்சுட்டு தான் கோவிலே கட்டினாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான கோவில். அங்கே அந்த வழியாக தான் வந்தோம். பட் நம்ம நைட்டில் வர்றதுனால கரெக்டாக எடுக்க முடியல. நம்ம ரிசப்ஷனுக்கு அதே வழியில தான் போவோம். ஸோ அதை நெக்ஸ்ட் விளாக்ல வந்து நான் உங்களுக்கு வந்து அதை சேர்த்து நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு ஒரு பச்சை தோசை, முடக்கத்தான் தோசை வந்து ஊற்றியாச்சு. சாப்பிட்டுட்டு இன்னைக்கான டே வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.